கிருஷ்ணர் குறித்து திராவிடர் கழக தலைவர் கி. வீரமணி சர்ச்சைக்குரிய வகையில் பேசியிருந்தால் அது தவறுதான் என திமுக தலைவர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
கடந்த மாதம் 23ஆம் தேதி சென்னை பெரியார் திடலில் திராவிடர் கழகம் சார்பில் கூட்டம் ஒன்று நடைபெற்றது. அதில் பங்கேற்று பேசிய கி. வீரமணி பொள்ளாச்சி சம்பவத்தில் ஈடுபட்டவர்களை கிருஷ்ணருடன் இணைத்து பேசத் தொடங்கினார். ஈவ்டீசிங் வழக்கில் முதலில் வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டிய நபர் என்றால் அது கிருஷ்ணர்தான் எனவும், பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் ஈடுபட்டவர்களுக்கே கிருஷ்ணர்தான் முன்னோடி எனவும் கி. வீரமணி கூறினார்.
ஈவ்டீசிங்க்கு முதல்ல புக் பண்ண வேண்டிய ஒரு ஆள்னா அது இந்த கிருஷ்ணனை தவிர, இந்த கிருஷ்ண அவதாரத்தை தவிர வேறு யாரையா? பொள்ளாச்சிக்காரனுக்கே அவன் தான் ஏன் முன்னோடி. பொள்ளாச்சிக்காரன் போட்டோ எடுத்தான்றான் பாருங்க. ஒருவேளை வீடியோ கிருஷ்ணன் கையில் கிடைச்சிருந்தா அவன் அதை வீடியோ எடுத்து எல்லா தேவர்களுக்கும் போட்டு காட்டியிருப்பான். அது ரொம்ப மிக முக்கியமாக தேவர்லோகத்தில் அத்தனை பேருக்கும் போட்டிருப்பான்.
திராவிடர் கழக தலைவர் கி. வீரமணியின் இந்த பேச்சுக்கு இந்துக்கள் பாதுகாப்பு இயக்கம், அகில இந்திய யாதவ சபை, இந்து மக்கள் கட்சி என அனைத்து இந்து அமைப்புகளும் கண்டனம் தெரிவித்ததுடன் மன்னிப்பு கேட்கவும் வலியுறுத்தின. கி. வீரமணி மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி ராமநாதபுரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் இந்து அமைப்பினர் சார்பில் புகார் மனு ஒன்றும் அளிக்கப்பட்டது. திருச்சியில் கி. வீரமணி பங்கேற்ற பிரச்சாரக் கூட்டத்தில் இந்து மக்கள் கட்சியினர் கல்வீசி தாக்குதலும் நடத்தினர். இந்த தாக்குதல் சம்பவத்திற்கு வைகோ, தொல் திருமாவளவன், முத்தரசன் உள்ளிட்ட பல தலைவர்கள் கண்டனம் தெரிவித்தனர். மேலும் கி. வீரமணிக்கு அரசு உரிய பாதுகாப்பு அளிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினர். இந்நிலையில் கி. வீரமணியின் பேச்சு குறித்து தற்பொழுது கருத்து தெரிவித்துள்ள திமுக தலைவர் ஸ்டாலின், கிருஷ்ணர் குறித்து கி. வீரமணி சர்ச்சைக்குரிய வகையில் பேசியிருந்தால் அது தவறுதான் என கூறியுள்ளார். வீரமணியின் பேச்சை சில ஊடகங்களும் RSS போன்ற அமைப்புகள் திட்டமிட்டு தவறாக சித்தரித்து வருவதாகவும் ஸ்டாலின் குற்றம் சாட்டினார்.
என் துணைவியார் இன்றைக்கும் கோயிலுக்கு போயிட்டு இருக்கிறாங்க, ஒரு நாள் தவறுதில்லை. நான் தடுக்கிறேன்னா? என்னைக்காவது போகக்கூடாதுன்னு அவங்கள்ட்ட சொல்லியிருக்கிறேன்னா? ஆக அது அவர்களுடைய விருப்பம். ஆக வேண்டுமென்றே திட்டமிட்டு ஏதோ இந்துக்களுக்கு திமுக தடை செய்து கொண்டிருக்கிறது, விரோதியாக இருக்கிறது என்ற ஒரு பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆக தொடர்ந்து இன்னும் சில மீடியாக்கள், சில ஊடகங்கள் அந்த தப்பான செய்தியை பரப்பிட்டு இருக்கு. எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. எங்களுக்கு மக்கள் இருக்கிறார்கள், மக்களுடைய ஆதரவு இருக்கிறது.
கோயில்கள் கொடியவர்களின் கூடாரமாக ஆகிவிடக் கூடாது என்பதுதான் தாங்கள் பின்பற்றும் கொள்கை என கூறிய ஸ்டாலின், திமுக இந்துக்களுக்கு எதிரான கட்சி அல்ல என்றும் ஸ்டாலின் விளக்கம் அளித்தார். தமது மனைவி கோவிலுக்கு செல்வதை தாம் எப்பொழுதும் தடுத்ததில்லை என்றும் ஸ்டாலின் குறிப்பிட்டார். செய்திப்பிரிவு, News 7 Tamil.